அனைத்து nagaparasakthi amman பக்தர்களுக்கும் அம்மாவுடைய அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நான் பதிவு பண்ணுறேன். பொதுவாக எல்லாத்தையும் நான் சொல்லக்கூடியது ஒன்றே ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம என்ன ஒரு விஷயம் செய்தாலும் சரி, ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, அதை ஆத்மார்த்தமாக மன பக்தியோடு செஞ்சோம் அப்படின்னா அந்த தெய்வம் ஏற்றுக்கும். பக்தி வேணுங்க. எந்த ஒரு அடிப்படையான ஒரு விஷயத்துக்கும் பக்தி இல்லாமல் நீங்கள் எவ்வளவு கோடி கோடியாக பணம் வச்சிருக்கலாம், இல்லை லட்சக்கணக்கான ரூபாய்க்கு நீங்கள் சாமிக்கு வந்து பொருள் வாங்கி கொடுக்கலாம், பட்டு ஆடைகள் சாத்தலாம், அதுல எல்லாம் இல்லாத ஒரு தனி சந்தோஷம் சாமிக்கு நம்ம பூ வாங்கி கொடுக்கறதுனாலையும் அந்த பூவை கட்டி கொண்டுட்டு போய் சாமிக்கு சாத்துறதுனாலையும் அது கிடைக்கும். சாமிக்கு நம்ம செய்யணும்னு ஆசைப்படுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் கோடி ரூபாய்க்கு மாலை வாங்கிட்டு போகிறதோட ஒரு பத்து நூறு ரூபாய்க்கு ஒரு பூவை வாங்கி அந்த பூவை கட்டி உங்கள் கையால் கட்டி அதை கொண்டு போய் சாமி கொடுத்துருவாங்களேன், உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மனநிறைவு வேற யாருக்குமே இருக்காது. அதே போல் அந்த சுவாமிக்கும் அவ்வளோ மனநிறைவாக இருக்கும். இந்த சின்ன சின்ன விஷயங்கள் கூட நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய விஷயத்தை சாதிக்கிறது போல நமக்கு ஒரு திருப்தியை கொடுக்கும். ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் தெய்வங்கள் வந்து எவ்வளவு செஞ்சாலும் வந்து திருப்தி படவே படாது. கடவுளை திருப்திப்படுத்த மனிதனால முடியவே முடியாது. ஏன்னா கடவுள் வந்து அவர் எல்லாத்தையுமே பார்த்து அனுபவிச்சார், எல்லாத்தையும் தாண்டினவர், எல்லாத்துக்கும் மேலானவர். அவர்கிட்ட வந்து இது இதெல்லாம் கொடுத்து நம்ம திருப்திப்படுத்த முடியும் அப்படின்னு கேள்வி கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கடவுளை எதை கொடுத்துமே திருப்திப்படுத்த முடியாது. ஆனா திருப்திப்படுத்தக்கூடியது நம்ம செயல்பாடுகள், நம்ம காட்டுற பக்தி, நம்ம காட்டுற அன்பு, இது கடவுளை திருப்திப்படுத்திடும். கடவுளை நீங்க கொடுக்கக்கூடிய பொருளோ காசோ பணமோ இதுல முடியாதத நீங்க அன்பா இருந்து பக்தியோட இருந்து நீங்க தெய்வத்தை மனசார நினைச்சீங்க அப்படின்னா என்ன பண்ணும், தெய்வம் கண்டிப்பா உங்களோட வாழ்க்கையில பல மாற்றங்களை உங்களுக்கு கண்டிப்பா கொடுக்கும். அது என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லுவேன், என்னுடைய தெய்வத்துக்கு எனக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, என் தெய்வத்துக்கு என்னோட கையால நான் கட்டுற இந்த மலர் வந்து என்னுடைய அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். எந்த மலராக இருந்தாலும் சரி, எனக்கு வந்து ஆரம்பத்துலேருந்து எனக்கு சின்ன பிள்ளையிலேருந்து எனக்கு என்ன ஒரு பழக்கம்னா, அப்போ பூக்கள் அதிகமாக கிடைக்காது. நம்ம சைடில் வந்து என்ன கனகாமர பூ கிடைக்கும், இது கனகாமர காடு தானே, அதனால கனகாமர பூ கிடைக்கும். அப்புறம் ஆடாதொலை இலை இலையில வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆடாதொலையில பூ இருக்கும், அந்த பூ இது எல்லாமே என்ன பண்ணுவேன், இங்கே பூச்செடி செம்பருத்தி பூ இது எல்லாத்தையுமே அப்படியே கதம்பமாக கட்டி தான் நான் நாகம்மாவுக்கு போடுவேன். ஏன்னா நான் கட்டுற அந்த கதம்பம் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி எங்களுடைய அம்மனுக்கு nagaparasakthi அம்மனுக்கு ரொம்ப எடுப்பா அழகா இருக்கக்கூடிய மலர்கள்ல வந்து பட்டுக்கோட்டையில கட்டக்கூடிய கதம்பம். இந்த வீடியோ யாராவது பட்டுக்கோட்டையிலேருந்து வர்றவங்க பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா, நீங்க அந்த பட்டுக்கோட்டையிலேருந்து நீங்க வந்தீங்க அப்படின்னா கூட இந்த கதம்பம் வாங்கிட்டு வந்து கொடுங்க. பட்டுக்கோட்டையிலேருந்து கிடைக்கக்கூடிய கதம்பம் வந்து எங்க அம்மனுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச கதம்பம். ஏன்னா ரொம்ப அழகா இருக்கும் அந்த பட்டு பட்டுக்கோட்டை கதம்பம். அதனால பட்டுக்கோட்டையிலேருந்து வரக்கூடிய பக்தர்கள் யாரேனும் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்க பட்டுக்கோட்டையிலேருந்து வரும்போது கதம்பம் வாங்கிட்டு வாங்க, சரிங்களா? அப்புறம் வந்து சாமி கோயிலுக்கு வர்றோம், வந்தோன்னே எங்களுக்கு உடனே பழிக்கணும்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லுவேன். உங்களுடைய நேரம் சரியாக இருந்து நம்பிக்கை உண்மையா இருந்துச்சு அப்படின்னா நீங்க ஒரு முறை வந்தாலே நீங்க என்ன நினைச்சு இந்த இடத்துக்கு வரீங்களோ அம்மா கண்டிப்பா அதை செஞ்சிருவாங்க. ஒரே ஒரு முறை வந்தா போதும். ஒரு முறை வந்து நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை நிறைவேற்றி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு நேரம் சரியில்லை, கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது, இல்லை உங்களுக்கு இரு நம்பிக்கை இரு சிந்தனையா இருக்குது, நம்பிக்கை இல்லை, தெய்வத்து மேல ஒரு நம்பிக்கை இல்லாத சூழ்நிலை நீங்க வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய நேர காலத்தை பொறுத்து கொஞ்சம் தாமதமாக தான் ஆகும். எனக்கு வந்து நான் நாலு தடவை வந்தேன், அஞ்சு தடவை வந்தேன்னு யாரும் நாட்களை எண்ணாதீங்க. எப்பொழுதுமே தெய்வத்துக்கிட்ட வரப்போ நாட்களை எண்ணிட்டு போகக்கூடாது. ஏன்னா இத்தனை வாட்டி வந்தேன், இத்தனை வாட்டி வந்தேன்னு எந்த கோயிலுக்கு போனாலுமே எண்ணிட்டு போகக்கூடாது. நம்ம எண்ணிக்கிட்டு போனோம் அப்படின்னா நம்மளை அந்த தெய்வம் திரும்பி கூட பார்க்காது. தெய்வ பெற்ற தாயை தொட்டு பேசுவதற்கும் பெத்த தாயை போய் பார்க்கறதுக்கும் கணக்கு பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பெத்த தாய்ன்னு நான் சொன்னது எங்க நம்மளை பெத்த அம்மா மட்டும் இல்லை, நம்மளை படைச்ச தெய்வத்தையும் சேர்த்து தான் சொல்றேன். அதனால சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில நிறைய விஷயங்களை நமக்கு கத்து தரும். நிறைய நிறைய விஷயங்களை நம்ம வாழ்க்கையில கத்துக்கிறதுக்கு பெரிய பாடமா இருக்கும். அதனால இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இறையருளை தேடி ஒரு பயணம் அப்படிங்கிற மாதிரி கடவுளை தேடி வரக்கூடிய எல்லா நெஞ்சங்களுக்குமே நான் சொல்லக்கூடியது என்னன்னா, உங்க கையால பூ கட்டுங்க. இல்ல பூ கட்ட தெரியல அப்படின்னா உங்க வீட்டுல உள்ளவங்கள்ட்ட கட்டி அந்த பூ வாங்கிட்டு வந்து கட்டி அதை கொண்டுட்டு போய் கோயிலுக்கு கொடுங்க. ரொம்ப சந்தோஷமா படுவாங்க. சாமி அதனால பூ கடையில எல்லாம் வாங்கக்கூடாதா? தாராளமா வாங்கி கொடுக்கலாமா. ஆனா நம்ம தெய்வத்துக்கு நம்ம கையில கொடுக்கும்போது அது இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலா இருக்கும் இல்லைங்களா? அதான் சொல்றேன். ஆஹ் அதனால வந்துட்டு கடையில தான் வாங்கி கொடுக்கணும்னு இல்லை, கடையில வாங்கி கொடுக்கக்கூடாது, வீட்டில தான் கட்டி கொடுக்கணும்னு கிடையாது. நம்ம கையால நம்ம பாத் பக்தியோட பார்த்து பார்த்து நம்ம சாமிக்காக, இங்க பாருங்க எப்படி இருக்கு, அழகா இருக்குல்ல, இந்த பூ எவ்வளோ அழகா இருக்கோ அது போல நம்மளுக்கு தெய்வத்துடைய அனுகிரகமும் ரொம்ப அழகா இருக்கும். அதனால பக்தர்களாகப்பட்ட நீங்க இந்த மாதிரி பூ சாமிக்கு வந்து கட்டி நீங்க அம்மாவுக்கு சாத்தும் போது தெய்வத்துடைய மனசு அவ்வளோ சந்தோஷப்படும் இல்லைங்களா? அதனால எல்லா பக்தர்கள்ட்டையும் நான் சொல்லக்கூடியது, என்னுடைய சேனலை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க, ஆஹ் ஸ்ரீ நாகபராசக்தி அம்மனுடைய பக்தர்கள், ஸ்ரீ நாகபராசக்தி அம்மன் இல்லாமல் கோட்டை கருப்பண்ண சுவாமி, முருக பக்தர்கள், இந்த மாதிரியான பக்தர்கள் நீங்க ஆலயத்துக்கு செல்வீங்க, கோயிலுக்கு செல்வீங்க. நீங்க கோயில் ஆலயத்துக்கெல்லாம் செல்ற நீங்களா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி பூக்கள் வாங்கிட்டு போய் நீங்க கட்டி அதை சாமிக்கு போடுறப்போ உங்களுக்கு நல்ல பலன் கண்டிப்பா கிடைக்கும். உங்க வாழ்க்கையில ஒரு மன நிம்மதி கிடைக்கும். எதை கொடுத்தாலும் நமக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகாதுன்னு சொன்னேன் மனுஷனா இருக்கவனுக்கு. ஆனா சாமிக்கு செய்யறதுப்போ இந்த மாதிரி செஞ்சோம்னா நமக்கு மனசுக்கு ரொம்ப அமைதியா நமக்கு கிடைக்கிறதுடைய சூழ்நிலைகள் இருக்கும். அதனால எல்லா பக்தர்களும் இந்த மாதிரி செய்து இறையருள் பெற்று நல்லருள் பெறுங்க. ஆஹ் மீண்டும் இன்னொரு காணொலியில பார்க்கலாம். அடிக்கடி காணொலிகள் போட்டுக்கிட்டே இருக்கேன். நிறைய பக்தர்கள் சொல்லிட்டு இருக்காங்க, சாமி உங்களுடைய காணொலிகள் பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு நிறைய மோட்டிவேஷனாக இருக்கு, நிறைய விஷயங்கள் சொல்றீங்க, எங்க குடும்பத்துல நான் நிறைய கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பேன், அந்த கஷ்டத்தெல்லாம் வந்து எனக்கு நீங்க உங்க காணொலி பார்க்கும்பொழுது கொஞ்சம் மகிழ்ச்சியாகவும் இருக்கும், சந்தோஷமாகவும் இருக்கும். அந்த நிமிஷத்துல நான் அதை பார்த்துட்டு இருக்கும்போதே என்னை மறந்து ஏதோ அந்த அடுத்தடுத்த வேலைகளை நான் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன் சாமி அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து என்னை பார்க்கும்போது நேரில் பார்க்கும்போது மகிழ்ச்சியா சொல்றீங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. மேலும் மேலான உங்களுடைய ஆதரவுகள் தான் எனக்கு தேவை. ஆஹ் பணம், காசு, பொருள் இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு போயிடும். உங்களுடைய ஆதரவுகள் என்னைக்கும் நிலைத்திருக்க வேண்டும். இறைவனுடைய அன்பு எல்லோருக்கும் கிடைக்க வேணும். அன்புதாம்மா அந்த உலகத்துல நிரந்தரம். அன்பான உள்ளங்கள் நீங்க இருக்கும்போது எனக்கு என்ன கவலை? எந்த விதமான கவலையும் இல்லாமல் இறைவனுக்கு தொண்டு செய்துறது தான் என்னோட வேலை. இறைவனுக்கு தொண்டு செஞ்சுட்டு என்னால் முடிந்த சிறு சிறு ஆன்மீக பணி மற்றும் தொண்டு இதெல்லாமே நான் இனிமேல் முழு மூச்சா செஞ்சுட்டு இருக்கேன். இனிமேலும் செய்ய போறேன். எல்லோரும் எனக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. வாழ்க்கை வளமுடன், எல்லாரும் நல்லா இருக்கணும். ஓம் சக்தி.